அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ முதல் ஒரு 2 கிழமைக்கு முதல் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் நான் இவரை பற்றி. இதே உண்மையாக இவர் நிலைமையை பற்றி போட்டிருந்தேன். நான் நிலைமைண்டா இவரால் உண்மையாக நடக்க முடியாதுன்று நான் போட்டிருந்தேன் வீடியோ ஒன்று. ஆனால் எல்லாரும் அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சிலவங்க என்னன்னு சொல்றது, டிக்டாக் வந்து டிக்டாக் ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் நான் இந்த வேறு வீடியோ போட்டிருந்தேன். நான் உண்மையாக என்னன்னு சொல்றது, கட் பண்ணுமா? நிரோஷினி என்ற புள்ளொண்டு ஸ்ரீலங்கா தான் அந்த புள்ள.
சொந்த இடம் திருகோணமலை.
சொந்த இடம் வந்து திருகோணமலை, இப்ப இருக்கிற இடம் வந்து ஓமான்ல இருக்கி அந்த புள்ளையும்.
இப்போ இருக்கிற இடம் ஓமா.
அடுத்தது சுந்தரமன்ற ஐயா அவரு மலேசியாவில் இருக்காரு.
சுந்தரம்.
அவரும் சேர்ந்து இவங்க இவரை வீடியோவுக்கு பார்த்து உதவி செஞ்சிருந்தாங்க. ஆனா உண்மையாக அந்த தங்கச்சிக்கும் அவங்களோட குடும்பத்தாருக்கும் உண்மையாக நன்றி. என்னன்னு சொன்னா இவர் நிலைமையை பார்த்துட்டு இவருக்கு உதவி செய்யணும்னு அந்த தங்கச்சிக்கு என்ன
நிரோசினி.
நிரோஷினி என்ற தங்கச்சிக்கு உண்மையாக அவங்க என்ன கஷ்டத்துல இருக்காங்கன்றது தெரியாது. அந்த புள்ள இப்போ வெளியில இருக்கி ஓமான்ல இருந்து எனக்கு தொடர்பு கொண்ட கண்ணன்னா இந்த இப்படியான அண்ணாவுக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்க அண்ணான்னு சொல்லியிருந்தேன்.
ஓமா.
அடுத்தது சுந்தரம் ஐயா அவர்கள் மலேசியாவிலிருந்து கண்ணா இதையும் சேர்ந்து செய்யுங்கன்னு சொன்னார். அப்ப நான் உண்மையாக 2 பேரும் சேர்ந்து 30,000 ரூபாய் பணம் போட்டிருந்தாங்க. ஆனா உண்மையாக என்னன்னு சொல்றது, இவர் ஆஸ்பத்திரி செலவுக்கு கேட்டிருந்தார், காசு கேட்டிருந்தார். உண்மையாக அதுல ஐயா சொன்னார், சுந்தரம் ஐயா சொன்னார், அண்ணன் 10,000 ரூபாய்க்கு சாமான வேண்டி கொடு, மிச்ச பணத்தை கொடுக்குன்னு சொன்னார். ஆனா உண்மையா சுந்தர ஐயா குடும்பத்துக்கும் ஆனா அந்த நிரோஷினி என்ற பிள்ளைக்கு உண்மையாக எங்கட இதால வார்த்தைகள்.
நிரோசினி.
ஆனா உண்மையா தம்பி உங்கள்ட்ட
20,000.
ஓ உண்மையாக நான் இவர கையில 20,000 ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு என்னத்துக்குண்டா இவர் ஹாஸ்பிட்டல் அதுகளுக்கு இதுகளுக்கு போறதுக்கு உண்மையாக பணம் கேட்டிருந்தார். அதுக்காக நான் 20,000 ரூபாய் கொடுத்திருக்கின்றேன். உண்மையாக தம்பி அவங்க 2 பேருக்கும் எப்படி நீங்க எதிர்பார்க்கீங்க அவங்களோட நிலைமைக்கு? இப்ப என்னண்டா கஷ்டம், அவங்களுக்கு ஒரு கஷ்டம் என்றா வெளிநாடு போயிருக்காங்க. ஆனா வெளிநாடு போயும் உங்களோட நிலைமையை பார்த்துட்டு அவங்களோட கஷ்டத்தை தாண்டியும் உங்களுக்கு பணம் அனுப்பியிருக்காங்க. உங்களோட நிலைமையை பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன சொல்றீங்க?
கோடி கோடி நன்றி சொல்கிறேன்.
ஓ என்னன்னு சொன்னா சுந்தரம் ஐயா ஓ ஓ உண்மையா ஓ என்னன்னு சொன்னா அவங்களுக்கு நான் தான் சொல்லணும்.
சுந்தரம் ஐயாவுக்கும் நிரோசினி என்ற அக்காவுக்கும் நன்றி சொல்கிறேன்.
என்னன்னு சொல்றது, அவங்களோட குடும்பம் உண்மையா கடவுளோட புண்ணியத்தால் நல்ல நிலைமைக்கு வாழணும் என்றால் நாங்களும் உண்மையாக எதிர்பார்க்கின்றேன். உண்மையாக இப்படியான கஷ்டப்பட்ட குடும்பங்கள் என்னன்னு சொல்றது, நான் கண்ணன் என்ற அளவில் நான் இப்படியான ஆட்களுக்கு தான் உதவி செய்ய கூட இறங்கியிருக்கின்றேன். கால் வழக்கம் இல்லை, கை வழக்கம் இல்லை, இதே என்னன்னு சொல்றது, அந்த இதுகளுக்கு நான் தான் உதவி செய்வேன். என்னன்னு சொல்றது, உண்மையாக இந்த ஓப்பனான கதையில் என்னன்னு சொல்றேன்டா, அந்த குடும்பத்தை பிரிஞ்சு ஆனா வெளிநாடு சென்று புள்ளங்களை இங்கே விட்டுட்டு போனாக்களுக்கு நான் உதவி செய்ய மாட்டேன். ஏன் என்னன்னு சொல்றது, அவங்க வெளிநாடு சென்றிருக்காங்கண்டானே, என்னண்டா இவங்களோட கஷ்டம்ன்றதை உங்களுக்கு காட்டிருக்கேன். என்னண்டா உண்மையாக இவருக்கு இடுப்பு கால் இருந்து அவருக்கு அவர் நடக்க இயலாது, அப்படி நிலைமையில் இருந்ததில் இருக்கின்றார். ஆனால் அதே மாதிரி கஷ்டப்பட்ட குடும்பங்கள் இருக்கேன். உண்மையான விஷயம் நான் வினயமா கேட்கறது என்னன்னு சொன்னா, டிக்டாக்குள்ள நான் ஃபேமஸான ஆளுன்னு நினைக்கின்றேன். என்னன்னு சொல்றது, நீங்க டிக்டாக்ல உண்மையாக உங்களோட போன் உங்களோட எம்பி நீங்க உண்மையாக நீங்க பார்த்துட்டு போகக்குள்ள மெதுவாக தட்டாதங்கள், நீங்க லைக் போடுங்க. உண்மையாக என்ற நிலைமையை என்னன்னு சொல்றது, நான் நல்ல வழியில நடத்தி கொண்டிருக்கின்றேன். அதே மாதிரி நான் நல்ல வீடியோவில் தான் போடுவேன். சிலதுகள் இந்த வீடியோக்குள்ள சென்று பாருங்கள். கண்ணன் கண்ணன் அடியுங்கள், 635 என்ற இலக்கம். ஆனால் அதுக்குள்ள போய் யூடியூப்புக்குள்ளேயும் போங்க, யூடியூப்பை கண்ணன் என்று போட்டிருக்கேன், அதுக்குள்ளேயும் போங்கள், ஃபேஸ்புக்கு போங்கள், என்ற எல்லாத்தையும் பார்த்துட்டு எனக்கு உண்மையான இது கொடுங்கள். உண்மையாக இப்படி நிலைமைக்கு ஆளாக்கி நல்ல இன்னும் என்கிட்ட கனவேர் உதவி கேட்டிருக்காங்க. அந்த உதவிகளையும் இன்னும் இவருக்கு வேற நண்பர்கள் யாரும் இருந்தாலும் நல்ல உதவிகளை செஞ்சு கொடுக்குமாறு நான் இவங்ககிட்ட கேட்டுக்கொள்கின்றேன். உண்மையாக நன்றி. சூப்பர்.